சென்னை டி நகர் இப்போ தீ நகர் ஆயிருச்சு. நெருக்கடி அங்காடியா இருந்த தெரு இப்போ நெருப்பு அங்காடியா ஆயிருக்கு. டிராபிக் ராமசாமி சமூக ஆர்வலர்கள்லாம் பயந்தது இப்ப நடந்துருச்சு. கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி சரவணா ஸ்டோர்ல இதே மாதிரி ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அங்கு வேலை பார்த்த அப்பாவி ஊழியர்கள்லாம் இருந்திருக்காங்க. சின்னஞ்சிறு கிராமத்து பெண்கள்லாம் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு அலறி ஓடி இருக்காங்க. கடையும் சீல் வைக்கப்பட்டு இழுத்து மூடப்பட்டிருக்கு. ஆனா எப்படியோ மீண்டும் சில மாதங்களுக்கு அப்புறமாவே கடையை திறந்துட்டாங்க. இப்போ அதே மாதிரிதான் தி சென்னை சில்க்ஸ்ல தீ பரவி இருக்கு. மாடியில இருக்கிற கேண்டீன்ல சிலிண்டர்கள்லாம் வெடிச்சிட்டுன்னு சொல்றாங்க. இங்கதான் ஒரு கேள்வி எழுது. பொசுக்குன்னு தீ பத்திக்க கூடிய துணி கடையில எதுக்கு கேண்டீன்னு கேக்குறாரு பிரபாங்கிற மூத்த மனித ஆர்வலர். அஞ்சாறு புளோர் நிறைய முழுக்க துணிகளும் பொம்மைகளும் செருப்புகளும் நிறைஞ்சிருக்கிற ஒரு ஜவுளி கடை நிறுவனத்துல கேண்டீனே வைக்க கூடாது. காரணம், தீப்பற்றும் பொருட்கள் நிறைஞ்ச இடம் தான் அது. அங்கு வாடிக்கையாளர்களை சாப்பிட வச்சு அதுலயும் காசு பார்க்கக்கூடிய வியாபார நோக்கமும் நடந்துட்டு இருக்கு. கல்யாண மாதிரியான விசேஷங்களுக்கு குடும்ப சகிதமா ஜவுளி எடுத்துட்டு அங்கேயே ஆறாமற அமர்ந்து ஜாலியா பேசிக்கிட்டே காசை பார்க்காம ஆயிரக்கணக்குல சாப்பிட்டுட்டு போகட்டும்னு லாப நோக்கில தான் இப்படி ஒவ்வொரு ஜவுளி கடைகளும் தங்களுடைய அடுக்குமாடி கடைகள்ல கேண்டீனை வச்சு காசு பாக்குறாங்க. ஒருவேளை அப்படி கேண்டீன் வச்சா முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்களான்னு அதிகாரிகள் பார்வையிடணும். இங்கு பார்வையிட்டாங்களா இல்ல பார்வையிட்டு காசு பார்த்தாங்களான்னு தெரியலன்னு சொல்றாங்க. நல்ல வேளை தீபாவளி மாதிரியான கூட்டம் நிறைஞ்சிருக்கிற நேரத்துல இந்த மாதிரியான விபத்து நடக்கல. ஒருவேளை நடந்திருந்தா பதட்டத்துல மக்கள் ஓடுறதுல கூட நிறைய மரண அசம்பாவிதங்கள் நடந்திருக்கும்னு சொல்றாங்க. சம்பவத்தை நேர்ல பார்த்த சென்னை மக்கள், காசு பாருங்க சாமிகளா, கூடவே மக்களுடைய பாதுகாப்பையும் கொஞ்சம் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.